கவிதையெனும் பூங்காற்று. நீர்மாசுபாடு. ஆற்றோரம் பிணங்களை எரிக்கின்றார். அது எரியும் முன்னமே வீசுகின்றார். ஆற்றிலே பிணங்களை போடுகின்றார். அது மிதந்து செல்கையில் ரசிக்கின்றார். ஆற்றிலே குப்பைகளை கொட்டுகின்றார். அதிலிருந்து மீன்பிடித்து உண்ணுகின்றார். ஆற்றிலே குளித்து மகிழ்கின்றார். அதுவேதான் புனித நீர் என்கின்றார். கால்நடை கழிவுகளை கலக்கின்றார். கரையோரம் மூக்கு பொத்தி நடக்கின்றார். சேலையை துவைத்து கட்டுகின்றார். செத்துப்போன கால்நடையை போடுகின்றார். காலை கடன்களை முடிக்கின்றார். காலை கழுவிச் செல்கின்றார். பாலை ஒத்த நீரினை பாழாக்கி பல்வித கெடுதல் செய்கின்றார். உண்டு கழித்த எச்சிலையை உவந்து ஆற்றில் போடுகின்றார். உண்டாக்கி வணங்கிய சிலைகளை ஊர்வலமாய்ச் சென்று கரைக்கின்றார். துண்டாக்கிய பழைய துணிகளையும் தூக்கி நீரில் கொட்டுகின்றார். மண்டிடும் மருத்துவ கழிவுகளை மனதார தண்ணீரில் கலக்கின்றார். நஞ்சனைய பொருட்களை தண்ணீரில் நாள்தோறும் கலந்து செல்கின்றார். எஞ்சிய உணவினை எறிகின்றார். எப்பவும் கெடுதல் செய்கின்றார். துஞ்சிய பாய்கள் தலையணையை தூக்கி எறிந்து போடுகின்றார். வஞ்சித்து நெகிழி நிறமிகளை வாஞ்சையுடன் கலந்து போகின்றார். பன்னாட்டுச் சாக்கடைகள் ஒருமித்து பாய்ந்தோடி கடலுக்குள் புகுந்தால் எந்நாடும் உப்பெடுக்க இயலாதே. எந்த ஒரு உயிரினமும் வாழாதே. முன்னோர் கட்டிக்காத்த பெருங்கடலும் முத்தெடுக்க முடியாமல் போய்விடுமே. பின்னோரும் செய்வதறியாச் சூழ்நிலையில் பின்வாங்கி நின்றிடுவர் காலமெல்லாம். ஏழ்கடல் நிரம்ப நீரிருந்தாலும் எவருமதை பயன்படுத்த முடியாதே. ஆழ்கடல் நீரெல்லாம் அசுத்தமாகும். அதற்குள் நீந்தும் மீனெல்லாம் வாழ்விழந்து மடிந்து வீணாகுமே. வானோரும் முகம் சுளிக்கும் நிலையாகுமே. சூழ்ந்து நிற்கும் நீர்நிலையில் சூரியனாலும் ஆவியாக்க இயலாதே. கப்பலும் கடக்கவொண்ணா நிலையாகும். கட்டுமரமும் கரையிலே நின்றிடுமே. முப்பொழுதும் துர்வாடை வீசிடுமே. மூவுலகும் அவதிக்குள் ஆகிடுமே. எப்பொழுதும் பயணிக்கும் நீர்நிலையில் யாவரும் பயணிக்க அஞ்சுவரே. தப்பாமல் கழிவுநீரை சுத்திகரித்து தரமிக்க விவசாயம் செய்திடுவோம். மீனவரும் தொழிலின்றி தவித்திடுவர். மீனுண்ணும் உயிரினங்கள் மடிந்திடுமே. மீனுணவை உண்டிடும் மாந்தரினம் மிகை உணவு இல்லாமல் வருந்திடுமே. மீன்வழி கிடைக்கின்ற எண்ணெயும் மிச்சமின்றி கிட்டாது போகுமே. மீனென்ற பெயரைத்தான் கேட்டிடுவோம் மீனென்ற உயிரினத்தை காணாமல்.